Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
இயற்கை சமநிலையை காக்க வனவிலங்குகளை பாதுகாப்போம் சிந்திக்குமா ஆறாம் அறிவு. இணையற்ற அளவிலான அறிவை கொண்டவர்களாக நாம் இருப்பதால் இந்த உலகத்தில் உள்ள நுண்மையான பொருட்கள் மற்றும் உயிரினங்களை பாதுகாக்கும் பொறுப்பு நம்முடையதாகும். ஆனால் அப்படி எதுவுமே நடப்பதில்லை. உண்மையிலேயே மிகவும் வேதனை தருகின்ற விஷயம் இது. அவசர கால சூழல் என்றும் வளர்ச்சி என்கின்ற பெயரில் வனப்பகுதியில் வாகனத்தில் அடிபட்டு உயிருக்கு போராடும் வன உயிரினங்கள் அதிகரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக குரங்குகள் ஒரு காலத்தில் தங்களுக்கு தேவையான உணவுகளை தாமே தேடி உண்டு மகிழ்ந்தன. உணவு தேடி வனத்திற்குள் பரவலாகச் செல்லும் குரங்குகளின் எச்சத்தால் வனங்கள் செழிப்பாகவும் பல தாவரங்கள் அழியாமலும் பாதுகாப்பாகவும் இருந்தது. ஆனால் மனிதர்கள் தற்போது ஒரு உயிரினத்தின் இயற்கை குணத்தை மாற்றும் போது ஏற்படும் அழிவுக்கு காரணமான செயல்களை செய்வதும் ஈடுபடுவதும் சமீப காலமாக அதிகரித்து வருகின்றன. சாலை ஓரத்தில் நிற்கும் குரங்குகளுக்கு கருணை என்ற பெயரில் உணவுகளை கொடுத்து வனவிலங்குகளின் உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி சாலைகளில் செல்கிறது. வாகனத்தில் உணவுக்காக வழிமேல் விளைவைத்து காத்திருக்கும் குரங்குகள் காருக்கு குறுக்கே பாய்ந்து இறந்து போகும் அவல நிலைக்கு தள்ளப்படுகிறது. இதனால் அவை நம்மிடமிருந்து உணவுப் பொருட்களை எதிர்பார்ப்பதும் பிடுங்கிச் செல்வதும் வழக்கமாகி வருகின்றன. மனிதர்களை தாக்குவதும் அவ்வப்போது நிகழ்கின்றன. எனவே விலங்குகளை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது சிறப்பு மிக்கவை. நமது வனங்களும் வன உயிரினங்களும் மதிப்பு மிக்கவை. குரங்குகள் விரும்பி சாப்பிடும் பல மரங்களை அழிப்பதால் அதன் உணவுச் சங்கிலியும் மாறிவிடுகிறது. தேவையில்லாத பொருட்களை சாப்பிடுவதால் ஜீரண மண்டல நோய் தொற்று போன்றவற்றினால் சில குரங்குகள் உயிரிழந்து விடுகின்றன. இதனை கவனத்தில் கொள்ள சாலை ஓரங்களில் ஆங்காங்கே அறிவிப்பு பதாகைகளும் வனத்துறையினர் வைத்தும் அதையும் அலட்சியப்படுத்தி சுற்றுலா பயணிகள் உணவுகளை வழங்கி வருவது வருந்தத்தக்க விஷயமாகும். உதகைக்கு சுற்றுலா வருகின்ற மக்கள் அவற்றுக்கு பழக்கம் இல்லாத பொருட்களை கொடுப்பதால் உணவு பழக்கமும் மாறுகின்றன. ஒரு தடவை உப்பு மற்றும் மசாலா சுவைக்கு பழகி கொண்டால் அடுத்த முறையிலிருந்து ருசியான பொருட்களையே சாப்பிட ஆரம்பித்துவிடும். இப்பழக்கம் நீடிக்கவே பின்னர் சுற்றுலா பயணிகளிடமிருந்து பிடுங்கி சாப்பிட ஆரம்பித்து விடுகிறது. சிலர் பிஸ்கெட், மிக்சர், முறுக்கு, கேக் மற்றும் பழங்கள் உள்ளிட்டவற்றை குரங்குகளுக்கு வழங்குகின்றனர். இதனால் செயற்கை உணவு பழக்க வழக்கத்திற்கு குரங்குகள் மீண்டும் மாறும் அபாயம் உள்ளதாக வன ஆர்வலர்கள் வருத்தம் தெரிவித்துள்ளனர். மனிதன் உட்கொள்ளும் உணவுகளை காட்டு உயிரினங்களுக்கு கொடுத்து பழக்கும் பொழுது அதன் உடலில் வழக்கமாக நடைபெறும் வளர்ச்சிதை மாற்றம் பாதிக்கப்படும். தோல், கல்லீரல் பாதிக்கப்படும். குறிப்பாக உப்பு காரம் மிகுந்த நொறுக்கு தீனிகளை உட்கொள்ளும் குரங்குகளுக்கு கோடை காலத்தில் நிலவும் தண்ணீர் பற்றாக்குறையின் போது சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகிறது. காட்டு உயிரினங்களுக்கு தீமை தரக்கூடிய உணவுகளை அளிப்பது வன உயிரின சட்டம் 1972இன் படி தண்டனைக்குரிய குற்றமாகும்.
நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணியர் பலரும் மேட்டுப்பாளையம், கோத்தகிரி, குன்னூர், மேட்டுப்பாளையம் சாலைகளில் சாலை ஓரங்களில் உணவு சாப்பிடுகின்றனர். சாப்பிட்டுவிட்டு மீதமான உணவுகள், பிளாஸ்டிக் தட்டுகள் போன்றவற்றை தூக்கி வீசுகின்றனர். இந்த உணவுகளை சாப்பிட குரங்குகள் அதிக அளவில் வருகின்றன.